நேற்று நைட் ஒரு பாம் த்ரெட் வந்தது தமிழக வெற்றி கழகம் ஆஃபீஸ்க்கு.
எங்க? பனையூருக்கு.
ஆமாம், பக்கு வைக்கிறதுக்காக ஒரு வேளை இவங்களே வந்து சொல்கிறாங்கன்னு ஒரு யோசனையாக இருக்குது எனக்கு.
இல்லை, இப்ப சமீப
ஒரு
பக்கு இந்த தனி ஒருவன் படத்துல வரா மாதிரி
ரீசெண்ட் இயர் டேஸில் கவனிச்சிங்களா, எல்லா இடத்துலையும் bomb threat, bomb threat, bomb threat, bomb. எதுக்கு இந்த பாம் த்ரெட்லாம் வருது?
பக்கு வைப்பாங்கன்ட்டு ஒரு டவுட் இருக்கு.
எனக்கு இருக்குங்க அதிலெல்லாம்.
இப்போ செக் பண்ணா வர்ற மாதிரி வந்து பனையூர் ஆஃபீஸில்.
ஆமாம், எல்லா இடத்துலையும். இதில் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் வேறு இன்க்ளூடட் இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவங்ககிட்ட இருக்க டேட்டாஸ், CCTV இதெல்லாம் உண்மையிலே இருக்குதா, டெலீட் பண்ணது யார், இந்த விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். எல்லாரும் ஒரு முன்னுக்கு பின் முரணாக சொல்லும் போது அதுக்கான பிசுறு தட்டும். சிபிஐ கண்டிப்பாக அவங்ககிட்டலாம் தப்பிக்க முடியாது. இப்போ இவங்க எல்லாரையுமே இன்டர்வியூ பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், ஒரே லைனில் பதில் சொல்கிற மாதிரி தெரியும். நாங்கள் கேட்டிருக்கோம், அதெல்லாம் சொல்கிறேன். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல ஆமாம் எக்ஸாக்ட்லி அதே பாபநாசம் படத்தை ரீட் பண்ண மாதிரியே சொல்லுவாங்க.
இந்த பாபநாசம் படத்துல வரா மாதிரி
ஆனால் சிபிஐட்ட அந்த பருப்பு வேவாது. ஏன்னா வந்து எல்லாராலையுமே அப்படி பண்ண முடியுமா சொல்லுங்க? எல்லாருமே கமல்ஹாசன் இட முடியுமா? எஸ்ஓபி எதுக்கு வைக்கிறாங்க? எல்லா கட்சிக்கும் தானே பொது, வெறும் ஆளுங்கட்சிக்கு மட்டும் தானே. அப்போ அதுக்கெல்லாம் வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டணும்ல. இது ப்ரையாரிட்டி இல்லையா? எலெக்ஷன் வரப்போகுது இல்லை, இன்னும் எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணாமல் இருக்கீங்க, இன்னும் வந்து அதுக்கான கமிட்டி கூட ஃபார்ம் பண்ணாமல் இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஒரு நம்பர் கமிட்டி, ஒரு 4 நம்பர் கமிட்டி அப்படின்னு ஃபார்ம் பண்ணுவீங்கல்ல, பண்ண வேண்டியது தானே. பண்ணி அதுக்கான எஸ்ஓபி ஒன்று வரைவை கொண்டு வர வேண்டியது தானே. இன்னும் கமிட்டி கூட ஃபார்ம் பண்ணலங்க. அந்த அளவுக்கு அவல நிலைமையில இருக்கு. எல்லாருக்கும் தேவையான விஷயத்துக்கும் கூப்பிடணும்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் அந்த மாண்பை உங்களுக்கு தேவையானது மட்டும் கூப்பிட்டு எங்களுக்கு மாண்பு இருக்குன்னு சொல்லிக்கிறதுக்கும், எல்லா மக்களுக்கும் தேவையான விஷயத்துக்கும் நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிட்டீங்கன்னா அப்போ ஒத்துக்கிறேன்.
திமுகவுக்கு சாதகமான விஷயத்துக்கு மட்டும் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
அவங்க எப்பெல்லாம் எதிர்ப்பை பெருசாக தெரிவிக்கணும், இங்கே இருக்க ஒட்டுமொத்த எதிர்ப்புன்னு தெரிவிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிடுறாங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் அமைதியாக போயிட்டு இருக்கோம். நீங்கள் அடிச்சுனே இருங்க, இன்னமும் சேர்த்த வாரி அடிச்சுட்டே இருங்க. ஒரு நாள்ல ஒரு நாள் எல்லாத்துக்கும் நான் பதில் 2026 உங்களுக்கு தெரியும், மக்கள் கொடுப்பாங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். இப்போ வேலுச்சாமிபுரத்தில் இருக்கக்கூடிய கடைகள், அதற்கப்புறம் அதை சுற்றி உள்ள வியாபாரம் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து சிபிஐ வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இப்போ இந்த சம்மன் வச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அன்னைக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சம்மன் போயிருக்குது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இது மூலியமா என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கறது?
இல்லை சிபிஐ வந்து இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நமக்கு வந்து புரியுது. பொதுவாக சிபிஐ போனால் கிடப்பில் போட்டுருவாங்கன்ற ஒரு இம்ப்ரெஷன் இருந்துட்டு அது இந்த வாட்டி இல்லைன்றது புரியுது. ஏன்னா வந்து இவங்க answerable to the committee. So Appoint by the Supreme Court. அதனால் வேறு வழி இல்லை, வேலை செஞ்சு தான் ஆகணும். இவங்க ரிப்போர்ட் மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்து தான் ஆகணும். அதுக்கான வேலைகள் தான் போயிட்டுருக்குன்னு நான் பார்க்குறேன். நல்லது. ஏன்னா வந்து இப்போ இவங்க எல்லாரையுமே இன்டர்வியூ பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், ஒரே லைனில் பதில் சொல்கிற மாதிரி தெரியும். நாங்கள் கேட்டிருக்கோம், அதெல்லாம் சொல்கிறேன். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல ஆமாம், எக்ஸாக்ட்லி அதே பாபநாசம் படத்தை ரீட் பண்ண மாதிரியே சொல்லுவாங்க.
இந்த பாபநாசம் படத்துல வரா மாதிரி.
ஆனால் சிபிஐட்ட அந்த பருப்பு வேவாது. ஏன்னா வந்து எல்லாராலையுமே அப்படி பண்ண முடியுமா சொல்லுங்கள்? எல்லாருமே கமல்ஹாசன் ஆயிட முடியுமா சொல்லுங்கள்? அதனால கண்டிப்பாக வெவ்வேறு ஒப்பீனியன்ஸ் வெளியே வர ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வெவ்வேறு ஒப்பீனியன்ஸ் ஓப்பனாக இருக்கும். இப்போ ஒரு 50 பேருக்கு சமன் கொடுத்துருக்காங்கன்னா 50 பேரையும் திருப்பி கூப்பிட மாட்டாங்க. இதில் ஒரு 10 பேரை மட்டும் திருப்பி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அடுத்த லெவலுக்கு ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் போவோம். இதுக்கு அடுத்து வந்து பாதிக்கப்பட்டவங்க ஃபேமிலிக்கு எப்போ போவாங்கன்னு தெரியல. இல்லை அடிப்பட்டவங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்க்கிளுக்கு போவாங்க. தவெக சைடு, கவர்மெண்ட் சைடு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எப்போ தொடணும்னு அவங்களுக்கு ஒரு டைம் லைன் வச்சுருப்பாங்க. எல்லாரையும் இப்போ எடுத்தோடனே Vijay விசாரிச்சிருக்கலாம், ஆனால் அதை பண்ண மாட்டாங்க. அது மேபி தேவைப்பட்டால் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வச்சுருப்பாங்க. It's not a நீடுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே இருந்தவங்க இதில் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் வேறு இன்க்ளூடட் இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவங்ககிட்ட இருக்க டேட்டாஸ், CCTV இதெல்லாம் உண்மையிலே இருக்குதா, டெலீட் பண்ணது யார், இந்த விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். எல்லாரும் ஒரு முன்னுக்கு பின் முரணா சொல்லும் போது அதுக்கான பிசுறு தட்டும். சிபிஐ கண்டிப்பாக அவங்ககிட்டலாம் தப்பிக்க முடியாது. ஏன்னா அவங்க கேள்வி எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, கேள்வி கேட்குற விதத்துலேயே வந்து நோண்டி உண்மையை வாங்கிடுவாங்க.
ஓகே.
போலீஸ் மாதிரி வந்து அடிதடி கிடையாது.
அதுக்காக போலீஸையும் குறைச்சி எடை போட்டுற முடியாதுல்ல.
இல்லை, போலீஸை நான் குறைச்சலாம் எடை போடல. போலீஸ் வந்து சிபிஐயோட இது வயலன்ஸாக இருக்காதுன்ற, வயலன்ஸாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம பிரெயின் உள்ளே போய் உக்காந்து விஷயத்தை வெளியே வாங்குறதுக்கான விஷயம் அவங்களுக்கு டெக்னிக்ஸ் தெரியுன்ற. சிபிஐ போலீஸ்கிட்ட வந்து பொறுமை இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட நிறைய வால்யூம் ஆஃப் கேசஸ். இப்போ இவங்க சிபிஐக்கு இந்த ஒரு கேஸ் தான் இப்போதைக்கு, இது இந்த கேஸ்லேருந்து வேறு ஏதாவது அவங்க ஆஃபீஸ்லேருந்து டைவர்ட் ஆகிற வரைக்கும் இந்த கேஸ் வரும் தான். ஆனால் போலீஸ்க்கு அப்படி கிடையாது. அவனுக்கு 1008 வேலை இருக்கும். இதில் இப்போ அது இதில் நடுவில் ஒரு கேஸ் அவங்க விசாரிக்க வேண்டியதும் இருக்கும். அந்த அந்த டைம் அந்த மற்ற விஷயத்தெல்லாம் சேர்த்து அவங்ககிட்ட காட்டுவாங்க. இவங்களுக்கு வேலை வேறு மாதிரி, இவங்க ஸ்டைல் ஒர்க்கிங் ஸ்டைலே வேறு. போலீஸ்லாம் என்றைக்குமே கம்மியாக போடல. அதனால தான் சொல்கிறோம், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாங்க எடப்பாடியா இது ஜெயலலிதா பீரியட் ஆஃப் டைமில். அதாவது அதுக்கு முன்னாடி யார் பவர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா ரவுடிங்க. கருணாநிதி ஆட்சியில் ரவுடிங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரவுடிங்க காணும், அதுக்கு பதிலாக போலீஸ் இருந்தாங்க. நாங்கள் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. லிட்டரலாக லா அண்ட் ஆர்டர் நல்லா இருந்தது. நீங்கள் இந்த என்னதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வந்து கிளீச்சேவாக பேசினாலுமே அதுதான் நாட்டுக்கு தேவை. நம்ம அதுக்காக தானே ஒரு அரசாங்கத்தை உட்கார வைக்கிறோம். அந்த விஷயம் இது இன்னைக்கு அது கிடையாதுங்க. இன்னைக்கு அது வந்து தான் தோன்றித்தனமாக வந்து பண்ணுறது. சரி விடுங்க, ஆஃப் the topic போயிட்டு இருக்கோம். மேட்ரு என்னன்னா, உண்மைகள் வெளியே வரப்போகுது.
Vijay நான் சொன்ன மாதிரி நீதி கண்டிப்பாக வெல்லும், அதுல மாற்று கருத்தே இல்லை.
செக்ரட்டரியேட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
<laughs>
இல்லை தெரியுமா? எப்படி?
நீங்க கலைஞர் செக்ரட்டரியேட்டா ஆரம்பிக்கணும்னு நினைச்ச செக்ரட்டரியேட் சொல்றீங்களா, இல்ல சென்ட் ஜார்ஜ் கோட்டையை சொல்றீங்களா?
சென்ட் ஜான்ஸ் கோட்டையை தான் சொல்கிறேன்.
சென்ட் ஜார்ஜ் கோட்டை தானே. அப்ப எனக்கு தெரியுதுங்களா?
தெரியும்ல? சரி, ஓகே. இப்போது செக்ரட்டரியேட் ஆஃபீஸ் வந்து கூடிய சீக்கிரம் பனையூருக்கு வேணால் மாற்றுறதுக்கு உண்டான வேலைகளை பண்ணுவாங்க அப்படின்ட்டு டிஎம்கேவிலேருந்து ஒரு கமெண்ட் வந்திருக்கு.
ஓஹோ, அவர் டிஎம்கேவா அவரு?
டிஎம்கே தான்.
ஓ, அவங்க அப்பாவுக்கு பேர், தெருவுக்கு பேர் வச்சனால டிஎம்கேக்கு மாறிட்டாரு அவரா?
ஓகே.
சரி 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 சரி. நான் இன்னும் அவர் வந்து வேற கட்சி நினைச்சிட்டு இருந்தேன்.
அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து தலைமைச் செயலகம் வந்து விரைவில் வந்து பனையூருக்கு கூட மாற்ற சொல்றதுக்கு Vijay அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு.
ஏன்னா இவங்களுக்கு கவர்மெண்ட் வைக்கிற பேர், தெருவுக்கு வைக்கிற பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க அப்பா பேர் வைக்க தெரியுதுல்ல, அவங்களுக்கு அந்த மாதிரி தான் யோசனை வரும். ஓகேங்களா? ஏன்னா அவங்க பாரம்பரியம் அப்படி. சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் இத்தனை வருஷமா அந்த செக்ரட்டரி தூக்கி தனியாக ஒரு பில்டிங் கட்டுறேன்ட்டு அதுக்கு செலவு பண்ணாங்க இல்லையா, அந்த அந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. இவங்க மட்டும் நகர்த்தலையா, செக்ரட்டரியேட்டை நகர்த்தணும் தானே கட்டினாங்க பில்டிங்கை, அப்படி தான் யோசிப்பாங்க அவங்க. நம்ம என்ன பதில் சொல்கிறது அவங்களுக்குலாம்? எது எப்போ எங்கே எப்படி செய்யணும்னு தெரியும். விவரம் தெரியாமலாம் ஒன்றும் செய்யலை. உங்களுக்கே அவ்வளோ யோசனை இருக்குன்னா எங்களுக்கு தெரியாதுங்களா அடிப்பாங்களா மாட்டாங்களான்ட்டு? கூட்டு வச்சு பேசினா வந்து ஊரெல்லாம் கேவலமாக பேசுவாங்கன்னு தெரியாது. வேற வழி இல்லாமல் தான் அதை செய்கிறோம், தெரியாமலாம் அதை செய்யலை. நீங்கள் பேசுவீங்கன்னு தெரியும். என்ன பண்ணுறது, நிலமை அப்படி இருக்குது, நாங்கள் அதை செய்கிறோம். நாங்கள் எல்லாத்துக்கும் அமைதியாக போயிட்டுருக்கோம். நீங்கள் அடிச்சுனே இருங்க, இன்னமும் சேர்த்த வாரி அடிச்சுட்டே இருங்க. ஒரு நாளில் ஒரு நாள் எல்லாத்துக்கும் நான் பதில் 2026 உங்களுக்கு தெரியும், மக்கள் கொடுப்பாங்க.
இப்போ சமீபத்தில் வந்து ராதா ரவி அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருந்தார். அதில் வந்து தேர்தல் வந்தால் தெரியும், இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட் தான், தேர்தல் வந்தால் தெரியும், தேர்தல் வந்தால் தெரியும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்க. இப்போ தேர்தல் வந்து ஜெயிச்சிட்டாருன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த வார்த்தையை அப்படிங்கிறது வந்து ஜெயிச்சிட்டாருன்னா அப்படிங்கிறது அவருடைய ஸ்டைலில் வந்து அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தேர்தல் வந்தால் தெரியும், தேர்தல் வந்தால் தெரியும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ எஸ்ஐஆர் விவகாரத்துக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கும் டிஎம்கே வந்து அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த மாதிரியான ஒரு அரசியல் மாண்பை வந்து கடைபிடிக்கிறாங்க. அதே நேரத்தில் தேர்தல் நேரத்தில் ஒரு போட்டியாகவும் வந்து பார்க்கப்படுது.
ஐயா ஐயா ஐயா, இது மாண்புன்னு சொல்றத இப்போ வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறது நல்லது, எல்லாரோட ஒப்பீனியன் கேட்டுக்க நல்லது. ஆனால் அந்த அனைத்து கட்சி கூட்டம் எதுக்காக கூட்டப்படுதுன்னு இருக்கு. ஓகேங்களா?
அதான் எஸ்ஐஆர் விவகாரம்.
அதான் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எதிர்க்கிறதுக்காகவா, எஸ்ஐஆர்ல என்னென்ன விஷயம் சரி செய்யறதுக்காகவான்னு
இப்போ அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அதிமுகவுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் அதிமுக எஸ்ஐஆர் விவகாரத்தை ஆதரிக்கிறாங்க.
ஆதரிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் சீமானுக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க.
ஆனா
ஆனால் அது குறித்து இன்னும் தெளிவான ஒரு
சரி, இதுக்கெல்லாம் கூப்பிட்டுருக்காங்கல்ல, எஸ்ஓபின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணணும்னு கவர்மெண்ட் கூட ஒரு கோர்ட்டில் கூட ஒரு 4 நாள் முன்னாடி சொன்னாங்க, 10 நாளில் ஃபார்ம் பண்ணி முடிக்கணும்னு.
ஆமா ஆமா
4 நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் ஏதாவது பண்ணாங்களா?
இன்னும் 10 நாள் ஆகலை அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குல்ல.
10 நாள் ஆகலைன்னா இப்போ ஓவர் நைட்டில் எப்போ ஃபர்ஸ்ட் செப்டம்பர் 15ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்து சார்பாக கோர்ட்டில் போட்ட கேஸ் மூலியமாக எஸ்ஓபி ஃபார்ம் பண்ண சொல்லி அப்பயே கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்தாங்க. அந்த கேஸ்லையும் ஒன்றும் செய்யலை. அப்புறம் 3ஆம் தேதி தினேஷ்குமார் போட்ட வழக்கில் தமிழக வெற்றி கழகம் எதிர்த்து போட்ட வழக்கு அது. அது சம்மந்தப்பட்டு நடந்த போட்ட வழக்குலையும் ஒரு எஸ்ஓபி ஒன்று ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. அதுலேயும் நீங்கள் எதுவும் பண்ணல. திருப்பி இது எல்லாமே சேர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்கள் வந்து இங்கே லோக்கலில் மானிட்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இங்கே ஒரு கேஸ் திருப்பி எடுத்து கேட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதை சட்டசபையில் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? பண்ணி முடிச்சிட்டோன்னு தானே சொன்னீங்க, எங்கே அந்த வரைவை காட்டுங்க. இப்போது எஸ்ஓபி எதுக்கு வைக்கிறாங்க? எல்லா கட்சிக்கும் தானே பொது, வெறும் ஆளுங்கட்சிக்கு மட்டும் தானே. அப்போ அதுக்கெல்லாம் வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டணும்ல. இது ப்ரையாரிட்டி இல்லையா? எலெக்ஷன் வரப்போகுது இல்லை, இன்னும் எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணாமல் இருக்கீங்க, இன்னும் வந்து அதுக்கான கமிட்டி கூட ஃபார்ம் பண்ணாமல் இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நம்பர் கமிட்டி, ஒரு 4 நம்பர் கமிட்டி அப்படின்னு ஃபார்ம் பண்ணுவீங்கல்ல, பண்ண வேண்டியது தானே. பண்ணி அதுக்கான எஸ்ஓபி ஒன்று வரைவை கொண்டு வர வேண்டியது தானே. இன்னும் கமிட்டி கூட ஃபார்ம் பண்ணலங்க, அந்த அளவுக்கு அவல நிலைமையில இருக்குது. இதில் வேறு நாங்கள் எங்கேருந்து பிரச்சாரத்தை கிளம்புறது? எப்படி இருக்கு, இப்போ எப்படி ஆக போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
இப்ப அனைத்து கட்சி கூட்டம்.
அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்களுக்கும் அழைப்பு வந்திருக்கு, தமிழ்நாடு என்ன கட்சி எங்களுக்கும் அழைப்பு வந்திருக்குது.
ஆமா,
நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண தான் போகிறோம். எங்களோட தரப்பு பாயிண்ட் ஆஃப் வியூஸை நாங்கள் எடுத்து வைக்க தான் போகிறோம்.
அதான் நீங்க சொன்னீங்கல்ல, அரசியல் மாண்பு அப்படிங்கிறதுக்கு எதிர்கருத்து ஒண்ணு சொன்னீங்கல்ல.
இல்லை, மாண்பு எல்லாத்துக்குமே கூப்பிடணுன்றது நான் சொல்ல வரேன்.
எல்லா கட்சியும் தான் கூப்பிட்டுருக்காங்க. ம்.
உங்களுக்கு ஃபேவரான விஷயத்துக்கு மட்டும் எங்களை கூப்பிடக்கூடாது, எல்லாருக்கும் தேவையான விஷயத்துக்கும் கூப்பிடணும்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் அந்த மாண்பை உங்களுக்கு தேவையானது மட்டும் கூப்பிட்டு எங்களுக்கு மாண்பு இருக்குன்னு சொல்லிக்கிறதுக்கும் எல்லா மக்களுக்கும் தேவையான விஷயத்துக்கும் நீங்கள் அனைத்து கட்சி கூப்பிட்டீங்கன்னா அப்போ ஒத்துக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி நீட்டுக்கு கூப்பிட்டாங்க, அதுக்கப்புறம்
இது கூட இதுக்கு கூட டீலிமிட்டேஷனுக்கு கூப்பிட்டாங்க, அந்த பாராளுமன்ற டீலிமிட்டேஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு கூப்பிட்றாங்க, நான் வந்து கூப்பிடலன்னு சொல்லலை. ஆனால் கூப்பிட வேண்டிய விஷயத்துக்கும் கூப்பிடணுன்ற.
திமுகவுக்கு சாதகமான விஷயத்துக்கு மட்டும் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
அவங்க எப்பெல்லாம் எதிர்ப்பை பெருசாக தெரிவிக்கணும், இங்கே இருக்க ஒட்டுமொத்த எதிர்ப்புன்னு தெரிவிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிட்றாங்க. அவங்களே முடிவெடுத்து செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அவங்களே செஞ்சிடறாங்க. அது பாசிட்டிவாக அவங்களுக்கு இருக்குன்னா அதை அவங்களே பார்த்துக்கிறாங்க, யாரையும் வந்து பங்கு சேர்த்துக்கிறது இல்லை.
ஓகே
அது நெகட்டிவான விஷயம், எதிர்ப்பு பெருசாக தெரிவிக்கணும், தமிழ்நாடு முழுக்க இருக்க மொத்த எதிர்ப்பும் தெரிவிக்கணுன்றதுனால தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிட்றாங்க நான் பார்க்குறேன்.
ஓகே. தேவர் ஜெயந்தி வந்து நேற்று நடந்ததில்ல.
ஆமாம்.
ஒருவேளை அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்காம இருந்திருந்து இந்த ஒரு வருஷம் இருந்திருந்ததுன்னா அது வந்து ஒரு நார்மலான ஒரு டேவா பார்க்கப்பட்டிருக்குமோ? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் டே கிட்ட வந்து அந்த செய்தி தான் போயிட்டு இருந்தது.
இல்லை, உண்மை.
அனைத்து தரப்பு கட்சியினரும் அங்கே போய் வந்து மாலையிட்டாங்க.
முதலமைச்சரும் போனாரு,
முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், அதற்கப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து நேராக போய் மாலை போட்ட. போன வருஷம் கூட ஃபோட்டோவுக்கு அலுவலகத்துல இருந்து மாலை போட்டவங்க இந்த தடவை நேராகவே வந்து போயிருக்காங்க.
தமிழக வெற்றிக்கம் செஞ்சதுக்கான காரணம் நான் அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் சொன்னதுக்கு அந்த எலெக்ஷன் இல்லைன்னா வந்து ட்ரையாக போகும்னு சொன்னால் வந்து அவருக்கு உண்டான மரியாதை இருக்கு.
இல்லை, ஒரு சிறப்பாக தான் பார்க்கப்படும். ஆனால் செய்திகளில் ஒரு ஹாஃப் டே போகிற அளவுக்கு சொல்ற வர.
ஹாஃப் டே அதை ஏன்னா பெரிய பெரிய தலைவர்கள் நேரடியாக போகிறதுனால. இப்போ விஜயனா போயிருந்தா இன்னும் கொஞ்சம் இன்னும் அதிகமாக பேசப்பட்டிருக்கும். போன வருஷம் எல்லாரும் சென்னையில் இருக்கிற நந்தனத்தில் இருக்கிற சிலைக்கு மாலை போட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போகணும். நீங்கள் பசும்பொன்னுக்கே போகும்போது அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமாகுது. அதுக்கு காரணம் எலெக்ஷன் இருக்குது, அதில் ஒரு பக்கம் இருக்குது. நான் அதில் எல்லாம் நம்ம வந்து பிளாங்காக சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு உண்டான ரெஸ்பெக்ட் எப்பவுமே இருக்குது. அது வருஷா வருஷம் அது நடந்துட்டு இருக்கு. அவர் குரு பூஜை அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வருஷம் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து கொஞ்சம் பார்ட்டிசிபேஷன் எந்த அளவுக்கு இருந்ததுக்கு காரணம், 2 நாள் முன்னாடி ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்களா, நிர்வாக குழு. அவங்க டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே இன்வால்வ் ஆகணுன்ற அதுதான் அந்த குழு எடுத்த முடிவுகள். அவங்க அடுத்தடுத்த விஷயம் செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாமே அப்படி தான் போயிட்டு இருக்குது. நேற்று தேவர் ஜெயந்தி போனால் நாளைக்கு வந்து ஒரு லாயர்ஸ் மீட்டிங் ஒன்று இருக்குது. இந்த மண்டலம் வாரியாக பிரிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு.
ஆமா, 10 மண்டலமா பிரிச்சிருக்காங்க.
பிறகு போயிட்டுருக்கு. அது அஃபிஷியலாக வரும், அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும் உங்களுக்கு. பட் இதெல்லாம் இந்த மாதிரி வேலைகள் போயிட்டுருக்கு. இது நடுவில் ஒரு விஷயம் நடந்தது தெரியுங்களா? நேற்று நைட் ஒரு பாம் த்ரெட் வந்தது தமிழக வெற்றி கழகம் ஆஃபீஸ்க்கு.
எங்க? பனையூருக்கு.
ஆமாம், இல்லை எப்படி இருக்குது நிலமை. இது எதுக்கு அது என்ன பக் வைக்கிறதுக்காக ஒரு வேலை இவங்களே வந்து சொல்கிறாங்கன்னு ஒரு யோசனையாக இருக்குது எனக்கு.
இது வந்து புதுசு இல்லை, இப்ப சமீப
ஒரு ஆமாம், எனக்கு அந்த டவுட் இருக்குங்க.
பக்கு இந்த தனி ஒருவன் படத்துல வர மாதிரி. ஃபர்ஸ்ட் பாபநாசம், இப்ப தனி ஒருவன். ஓகே,
இல்லைங்க, ரீசெண்ட் இயர் டேஸில் கவனிச்சிங்களா, எல்லா இடத்துலையும் bomb threat, bomb threat, bomb threat, bomb. எதுக்கு இந்த பாம் த்ரெட்லாம் வருது? ஒன்று, இது ரெண்டு ஆங்கிள்.
கவர்மெண்ட்டையும் குறை சொல்ல முடியாது, அவங்களும் அதுக்கு உண்டான செக்கிங்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, இது ரெண்டு ஆங்கிளாக பார்க்கணும். ஒன்று, தொடர்ச்சியாக பாம் த்ரெட் விட்டுட்டே இருந்தது. ஒரு நாள் திடீர்னு உண்மையிலே பாம் இருக்கும், எல்லாரும் அலட்சியமாக சும்மா வந்து நேதாண்டா இருக்குது பாம் இருக்கோ போதுன்ற ஒரு மைண்ட் செட் கொண்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது. இன்னொன்று, தனி ஒரு நபர் யாரோ ஒருத்தர் வந்து காண்டில் இந்த மாதிரி ஹேக்கிங் பண்ணி மெயில் அனுப்பிச்சு எல்லாருக்கும் இதை த்ரெட்டு கொடுத்துன்னு இருக்கிறது. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் இருக்கும். ஒன்று ரியல் த்ரெட்டாக இருந்து அந்த ரியல் த்ரெட்டுக்கு வந்து முன்னாடி வந்து இந்த மாதிரி ஃபேக் த்ரெட்ஸை கொடுத்து அந்த ரியல் த்ரெட்டை வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி காட்டுறதுக்கு சாமானியம் அப்படியே கடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்போ உண்மையிலே வெடிக்கும்போது பெரிய ஆபத்து வருன்றதுக்காக. இல்லையா எவனோ ஒரு பைத்தியக்காரன் இதை செஞ்சுனுக்கிறான், அதை கண்டுபிடிச்சாங்களா? நீங்கள் சொன்னீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவல்துறையை வந்து லேசாட போடாதீங்கன்னு. இப்போ சொல்லுங்கள், ஒரு மாசமா பார்த்துனீங்களா பாம் த்ரெட்டை? எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணாங்க? சிஎம் வீட்டில் ஒருத்தரை பண்ணான் மெயில் அனுப்பிச்சான்ட்டு ஒரு பாய் பையனை அரெஸ்ட் பண்ணீங்க. ஏன் பாய் பையனை அரெஸ்ட் பண்ணுறீங்க? எனக்கு புரியல. அதில் ஏதாவது உள்நோக்கம் இருக்கா? சும்மா பேருக்கு கணக்கு காட்டுறீங்களா?
நீங்களே பாய் பையன் அப்படின்னு வந்து சொல்றீங்க,
ஏன்னா அப்படிதான் போட்டிருந்தாங்க பேப்பரில் அந்த வார்த்தையை போட்டிருந்தாங்க. அதே தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நான் சொல்லும் போது அந்த அந்த வார்த்தையை நான் சொல்றதுக்கு காரணம் அங்கே அப்படிதான் சித்தரிக்கப்படுறீங்க. ஏன் வேற யாரும் இந்த பாம் த்ரெட் வைக்க மாட்டாங்களா? இப்போ நாட்டு வெடி கொண்டு பிடிச்ச வெடிஞ்சதே இது பக்கத்தில் அங்கே ஹிந்து பையன் தானே இருந்தான். அப்போ அதெல்லாம் என்ன கணக்கில் வருது? அது நாட்டு வெடி குண்டு. டேய், இது இன்னும் வேறடா, அது வேற எங்கேயோ கொண்டு போறீங்க.
பக்கு வைப்பாங்கன்ட்டு ஒரு டவுட் இருக்கு.
எஃபிஷியன்சி எனக்கு இருக்குங்க அதுலலாம்.
இப்போ செக் பண்ணா வர்ற மாதிரி வந்து பனையூர் ஆஃபீஸில்.
ஆமாம், எல்லா இடத்துலையும்.
இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது தொண்டரணி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து உருவாக்க போகிறதா தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ நார்மலாக ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இல்லாத காலகட்டத்தில் காவல்துறையினர் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து நம்ப மாட்டாங்க. அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஆள்களுக்கு அந்த ஏரியாவில் ஒரு கிரீன் கலர் யூனிஃபார்ம் போட்டு நிற்க வச்சிருவாங்க. வந்துட்டு போகிற மக்கள் பாதுகாப்புக்கும் அவங்க பாதுகாப்புக்கும் அவங்க தான் பொறுப்பு, அதோட சேர்த்து தான் காவல்துறையினர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. 2016 வரைக்குமே அது வந்து அவங்க கட்சியில் அமல்மெண்ட்ல வந்து இருந்தது. இப்போ இந்த தொண்டர் அணி அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட்டுக்காக உருவாக்கப்படுறதா இல்லை வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இல்லை, 2-3 ஆங்கிள். ஒன்று, இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பண்ணிட்டு இருந்தோம்னா ஈவெண்ட் பேஸ்டுக்கு. இப்போ இந்த ஈவெண்ட் மதுரையில் ஒரு மாநாடு இருக்குன்னா இந்த மாநாட்டுக்கு எவ்வளோ வாலண்டியர்ஸ் வேணும் அப்படின்னு பார்ப்போம். அதாவது வாலண்டியர்ஸ்னால் ஃபுட்டு இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற வாலண்டியர்ஸாக இருக்கட்டும், சேஃப்டிக்கு பவுன்சர்ஸ் மாதிரி பிளாக் டிஷர்ட் போட்டுன்னு பண்ணுற வாலண்டியர்ஸாக இருக்கட்டும், இல்லை பார்க்கிங்கில் பார்க்கிங் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாலண்டியர்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் ஒரு டிபார்ட்மெண்ட்டு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது தனித்தனியாக பண்ணிட்டு இருக்கப்போ இப்போ வந்து அதை நமக்கு இப்போ Karur ல நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து அது ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ இது யூனிஃபைடாக கொண்டு வரணும். ஒரு டீம் எப்பவுமே ரெடியாக இருக்கணும். நம்ம எந்த இடத்துக்கு போனாலும், Vijay எந்த இடத்துக்கு போனாலும் வந்து அங்கே சுற்றி அரணா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா வந்து இப்போ Vijay அந்த Karur மேடையில் ஏறி வந்து அவரை பாதுகாப்பாக கூட்டு வந்ததுக்கு நன்றி சொன்னார், ஓகேங்களா? அப்போ ஆனால் போலீஸ் என்ன செய்ய தவறுனது என்னன்னா, அவருக்கு வந்து அந்த 800 மீட்டருக்கு 2 மணி நேரம் கடத்தி கூட்டு வந்தாங்கல்ல, அந்த கேப்ல இங்கே மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க விட்டுருக்காங்க. அதனால தான் அந்த விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். ஏன்னா அவர் கூட்டத்துக்கு அவரை பார்க்க வந்த மக்களுக்கு அந்த மாதிரி ஆகும்போது அவருக்கு பர்சனலான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு செட்டப்பில் ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட கூட்டங்கள் நடத்தணுன்றதுக்காக அப்படி ஒரு அமைப்பு ஒன்று ஃபார்ம் பண்ணுறது அதில் வந்து நல்ல விஷயம்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.